உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
ஆறாம் இடத்துல சனி வந்தால் என்ன பண்ணும்? சண்டை போட வைக்கும், கடன் வாங்க வைக்கும், வழக்குகளை வந்து யாருக்காவது இருந்தால் அதில் ஒரு வெற்றி காணலாம், அவ்வளோதான் பண்ணுமே தவிர தொழிலில் ஒரு மாற்றம், ஓப்பனிங்கே தொழில் மாற்றம் ஏற்படுகிறது. இன்னும் சில பேருக்கு மனைவி மாற்றம், இன்னும் சில பேருக்கு கணவனே மாறுறான். பொய்யா விவாகரத்தாகி பிரிய வேண்டும் என்ற தம்பதியர்கள், ஜோடிகள் இந்த மாதம் பிரிந்து விடுவார்கள், பிரிந்து விடுவார்கள், பிரிந்து விடுவார்கள். ஜாதகம் பொதுவாக ராஜயோகமாக இருந்தால் முதல் தரம், அது கீழே இருந்தால் ரெண்டாம் தரம், அதுக்கப்புறம் மூணாம் தரம், நாலாம் தரம், அஞ்சாம் தரம், ஆறாம் தரம், ஏழாம் தரம், எட்டாம் தரம், ஒன்பதாம், ஒன்று தான் முதல். நம்பிக்கையில் மூட நம்பிக்கைலாம் கிடையாது, நம்பிக்கையே மூட நம்பிக்கை தான். கடந்த ஒரு வருடமாக உங்களுடைய பணம், நகை, பொருள், மனம் அகப்பட்டது ரிலீஸ் ஆகிற காலம் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. மனசஞ்சலம், புத்தி சஞ்சலம், ஆத்ம சஞ்சலம், பூர்வ புண்ணிய சொத்துல சஞ்சலம், குழந்தை கல்யாணமாகி குழந்தை பிறந்திருந்தால் பிள்ளைகள் சஞ்சலம், ஆமாம், பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறு, ஆமாம், ஷேர் பிஸ்னஸ்ஸு, ஸ்பெக்குலேஷனு, பெரிய மனிதர்கள் ஆதரவு, தூரதேசத்து வியாபாரம், தூரதேசத்து உத்தியோகம், வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு இதிலெல்லாம் வந்து நல்ல முன்னேற்றம் வருகிறது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பதினொன்று பன்னிரெண்டு A M காலை முதல் பதினைஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஆறு நாற்பத்தி மூணு A M வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன துலாம் ராசி அன்பர்களே, உங்களை நான் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக அறிவேன், நீங்களும் என்னை அறிவீர்கள். இப்போ உங்களுக்கு எல்லாருமே வந்து சனி பெயர்ச்சி பலன் சொல்லியிருப்பாங்க.
நான் உட்பட. ஆறாம் இடத்துல சனி வந்துருச்சு, உங்களுக்கு என்னங்க ராஜயோகம்னு. ஆறாம் இடத்துல சனி வந்தால் என்ன பண்ணும்? சண்டை போட வைக்கும், கடன் வாங்க வைக்கும், வழக்குகளை வந்து யாருக்காவது இருந்தால் அதில் ஒரு வெற்றி காணலாம், அவ்வளோதான் பண்ணுமே தவிர வேறு ஒன்றும் பெருசாக பண்ணாது. இல்லை நீங்கள் கடன் வாங்கி வியாபாரத்தில் போடணும். நான் கடனே வாங்க மாட்டேங்க, என் கொள்கை அப்படிப்பட்டது இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒன்றும் வராது. கடன் வாங்கித்தான் தொழிலில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்ற ஜாதக கிரக அமைப்பு உள்ளவங்களுக்கு தான் வரும். அதனால தான் ஜோதிடம் வந்து பெரிய கடல்னு சொல்கிறான், மருத்துவத்தை கடல்னு சொல்ல. ஏன் ஜோதிடத்தை கடல்னு சொல்கிறான்னா, ஜோதிடம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயம் மட்டும் அல்ல, இது ஆகாயம் சம்பந்தப்பட்ட விஷயம். அது பூமி வாழ் உயிர்களுக்கு எப்படி வந்து தாக்கத்தை ஏற்படுத்துகிறது போது தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்து இது ஆகாயம் சம்மந்தப்பட்டது. அந்த நூறு சதவீதம்னே சொல்லணும் ஆகாயம் சம்மந்தப்பட்டது, அந்த விண்கோள்கள் சம்மந்தப்பட்டது. அது எப்படி பூமி வாழ் உயிர்களை தாக்குது, பஞ்சபூதமாக மாறுதுன்றது டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் விண் வந்து எப்படி மண்ணா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுதுன்றது தான் ஜோதிஷம். என்ன அழகான பாயிண்ட் வருது பார்த்தீங்களா? இதுதான் விஸ்டம்னு பேர், ஞானம். இந்த ஞானம் ஒரே நாளில் வந்துடுறாது. ஒரே நாளில் வர்றதுக்கு பேர் டிங் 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 டாங் டிங் டாங், அதுதான் ஒரே நாளில் வந்துடும். நீங்கள் வேற ஒரு டியூன் போடலாம், தப் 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 தா திப்தா துப்தா துப்பித்தா துப்பி தூ அப்படின்னு ஒன்று போடலாம். ஆனால் விஸ்டம் பண்ணுறது அப்படி கிடையாது. அது வந்து பல பிறவிகளாக அப்படியே வந்து பூமிக்குள்ளே புதஞ்சு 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 ஆகாயத்தில் புதஞ்சு புதஞ்சு வரக்கூடிய வைன் மாதிரி அது. சம் மில்லியன்ஸ் ஆஃப் பர்த் ஊறப்பட்ட பதப்படுத்தப்பட்ட வந்து விலை மதிப்பற்ற விலை மதிப்பில்லா வைன் அது, விஸ்கி அது. அதுதான் சுப்பீரியர் மால்ட் விஸ்கி. இப்போ இந்த மாதம் பிறக்கையிலேயே, இந்த மாதம் உங்களுக்கு பிறக்கையிலேயே எப்படி இருக்கிறது என்பதை பற்றித்தான் கூற உள்ளேன். பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு பிறக்கிறதே பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பதினொன்று பன்னிரெண்டு ஏஎம் பிறக்கிறது. இந்த மாதம் பிறக்கும்போதே உங்களுக்கு தொழிலில் ஒரு மாற்றம், ஓப்பனிங்கே தொழில் மாற்றம் ஏற்படுகிறது. இன்னும் சில பேருக்கு மனைவி மாற்றம், இன்னும் சில பேருக்கு கணவனே மாறுறான். பொய்யா இப்படி சொல்லணுங்க ஜோசியம் சொன்னா என்ன சும்மாவா? ஆ ஆமாம், அப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னா, சும்மா கிடையாது. ஆக இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே பொண்டாட்டி சண்டை, காதலி சண்டை, காதலன் சண்டை, இப்படித்தான் சாமி ஆரம்பிக்குது. எஸ் சாமி, இப்படித்தான் ஆரம்பிக்குது. மனைவி சண்டை, பொண்டாட்டி சண்டை, காதலி சண்டை, மொத்தத்தில் சண்டை.
மேட்ரு அதுதான். விவாகரத்தாகி பிரிய வேண்டும் என்ற தம்பதியர்கள் ஜோடிகள் இந்த மாதம் பிரிந்து விடுவார்கள், பிரிந்து விடுவார்கள், பிரிந்து விடுவார்கள். கணவன் கள்ளக்காதலை மனைவி கண்டுபிடிக்க, மனைவியின் கள்ளக்காதலை கணவன் கண்டுபிடிக்க, அப்படி இருக்க சாமி இந்த மாதம் ஓப்பனிங்கு. ஓ, இந்த மாதிரி ஜாதக கிரகமைப்பு வாங்கினவனுக்கு தான் அப்படி இருக்கும். பிறகு ஒரு முத்தான ஆறு பலன். இந்த மாதம் பிறந்த உடனேயே உங்களுக்கு பதினைந்து மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை முதல் பதினேழு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை பணம் வருகிறது. எங்களுக்கு வரவில்லை என்று யாராவது கமெண்ட் போட்டால் உங்கள் ஜாதகம் அந்த அளவிற்கு வந்து பலவீனமான ஜாதகம், யோகமே இல்லாத ஜாதகம் இருக்கிறதா இல்லையா என்று நீங்களே ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தெரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் என்னிடத்தில் கொண்டு வந்து காண்பியுங்கள் என்று கூறி, தரித்திர ஜாதகமாக இருந்தால் எந்த பணம் வரும் நாட்கள்லையும் பணம் வராது, மேற்கொண்டு செலவாகிட்டே தான் இருக்கும். ஜாதகம் பொதுவாக ராஜயோகமாக இருந்தால் முதல் தரம், அது கீழே இருந்தால் ரெண்டாம் தரம், அதுக்கப்புறம் மூணாம் தரம், நாலாம் தரம், அஞ்சாம் தரம், ஆறாம் தரம், ஏழாம் தரம், எட்டாம் தரம், ஒன்பதாம், ஒன்று தான் முதல். அதனால தான் இந்த பணம் வரும் நாட்களாண்டே போட்டிருக்கேன். High income grade, middle income grade, low income grade அதெல்லாம் பார்க்கறது இல்லை. நேராக அப்படியே வந்து வர்றது, காண்டு பிடிச்சி போய். எவனாச்சும் சொல்லுவானா ஒரு லட்ச ரூபா வந்துருமா, ஒரு கோடி ரூபா வந்துருமான்னா எப்படி வரும்? அதுதான் அதுக்கு பேர் தான் காண்டூஸ் என்று சொல்கிறது. அதனால் எப்பவுமே அறிவியல் கிட்ட காண்டு வரக்கூடாது, அறிவியல் கிட்ட பரிசோதனை வரணும். என் ஜாதகத்தை நான் முப்பது வருஷமாக பரிசோதனை பண்ணியிருக்கேன். அதனால தான் என் குருக்களுக்கே என் மேலே கோவம் வந்துடும், உங்களுக்கு என்ன அவ்வளோ சந்தேகம்னு வரும். ராத்திரி தான் தெள்ள தெளிவாக இந்த கிரகம் ராஜயோகத்தை கொடுக்கும்னு நான் சொல்லி அனுப்புகிறேன், மீண்டும் காலையில் வந்து ராஜயோகத்தை கொடுமான்னு கேட்குறீங்க. எனக்கு கொடுக்கலையே, அவர் சொல்ல சொல்கிறாரு, ஆ சொல்கிறது நடக்கலையே, நடந்தால் நம்ம ஏன் கேட்க போகிறோம்?
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
உங்களுக்கு என்ன அவ்வளோ நான் அவநம்பிக்கையான்னு கேட்பார். அதனால தான் பகவான் ஓஷோ சொல்லுவார், நம்பிக்கையே அவநம்பிக்கை தான். இதைத்தான் கண்ணதாசன் சொல்லுவார், ராமன் ஐம்பது ரூபாய் தருவான் என்று நம்பி சென்றால் அது நம்பிக்கை, ராமன் இல்லை என்றால் அது அவநம்பிக்கையா? நம்பிக்கையே முதல்ல அவநம்பிக்கை தான். நம்பிக்கையில் மூட நம்பிக்கைலாம் கிடையாது, நம்பிக்கையே மூட நம்பிக்கை தான். நீங்கள் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க, அவள் லவ் பண்ணிடுவான்னு தானே நம்பி லவ் பண்ணுறீங்க. அங்கே போய் கேட்டால் தான் இல்லைங்க உங்கள் கூட வர ஃப்ரெண்டை தான் லவ் பண்ணுறேன்றா. அப்புறம் என்ன, நீங்கள் நம்பினவர்களும் அது நம்பிக்கையா? உங்கள் ஃப்ரெண்டை அவள் லவ் பண்ணுறா, உங்களை லவ் பண்ணுறா, அண்ணனா பார்த்தான்றது அப்போ மூட நம்பிக்கையா அது, இல்லை அவநம்பிக்கையா? அதனால் நம்பிக்கையே அவநம்பிக்கைத்தான் என்று நான் சொல்கிறேன், வேறு யாரும் சொல்லவில்லை, ஓஷோ கூட சொல்லவில்லை. நம்பிக்கை என்பதே மூட நம்பிக்கை தான். அதனால தான் ஓஷோ சொன்னார், பகவான் ஓஷோ, உலகில் இருக்கின்ற எல்லா நம்பிக்கைகளுக்கும் நான் எதிரானவன்னார். கடவுள் நம்பிக்கை, கடவுளின் மைந்தனின் நம்பிக்கை, கடவுளின் தூதன் நான் என்கின்ற நம்பிக்கை, மெசையா என்கின்ற நம்பிக்கை, இறை தூதர் என்ற நம்பிக்கை, எல்லா நம்பிக்கையுமே மூட நம்பிக்கை தான் என்றார் பகவான் ஓஷோ. அறியாமை எந்த ரூபத்தில் வந்தாலும் நான் அதை அழித்து விடுவேன், அதற்காக நான் கொல்லப்பட்டாலும் கவலை இல்லை என்றார். அதே மாதிரி தான் அவரை கொல்லப்பட்டார். ஞானிகளுக்கு கருணை, என்னை போன்ற ஞானிகளுக்கு, உங்களை மாதிரி அஞ்ஞானிகளை பார்த்தா. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு கணவன் மனைவி பிரிவினை இருக்கிற ஜாதகத்துக்கு நூறு இல்லை நூற்றி ஐம்பது சதவீதம் நடந்துருது, ரைட்டு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கடன் தொல்லையும் இருக்குது இந்த மாதம். பிறகு சகோதர சண்டை இருக்குது. மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே கணவன் மனைவி பிரிவினை இருக்கக்கூடிய கிரக அமைப்புள்ள ஜாதகம் பிரிஞ்சிடுது. பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப் டு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடந்த ஒரு வருடமாக உங்களுடைய பணம், நகை, பொருள், மனம் அகப்பட்டது ரிலீஸ் ஆகிற காலம் பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இந்த காலகட்டம் அற்புத காலகட்டம். ஆமாம், ஓடி போய் ஓடி போய் சம்பாதிக்கிற காலகட்டம். நிறைய ஆர்டர் இப்போவே வந்திருக்கும் பதினாலாம் தேதிக்கு மேலேயே. வரலன்னு யாராவது கமெண்ட் போட்டிங்கன்னா உங்கள் ஜாதகம் தரித்திர ஜாதகம், ராஜயோகமற்ற ஜாதகம், மத்தியம ஜாதகம் கூட கிடையாதுன்னு அர்த்தம், ரைட். பிறகு பதினெட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு அஞ்சு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனசஞ்சலம், புத்தி சஞ்சலம், ஆத்ம சஞ்சலம், பூர்வ புண்ணிய சொத்துல சஞ்சலம், குழந்தை கல்யாணமாகி குழந்தை பிறந்திருந்தால் பிள்ளைகள் சஞ்சலம், ஆமாம், பெண்களாக இருந்தால் கர்ப்பப்பை கோளாறு, ஆமாம், மேல் வயிறில் கேஸ்ட்ரிக்கு. இது இருபத்தி மூணு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
என் கருணை பார்த்தீங்களா? பத்து நாள் எக்ஸ்ட்ரா ஆறு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உங்களுக்கு இருக்கிற காலகட்டம். எங்கேயோ இடி இடித்தா எங்கேயோ மழை பெய்யுது. ஷேர் பிஸ்னஸில் கொஞ்சம் நஷ்டம் வரக்கூடிய காலகட்டம். முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இப்போ பத்து நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன் பாருங்கள், அதான் என் கருணை. இந்த காலகட்டம் காமம் அதிகமாக இருக்குது. ஐயோ பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு, ஓ பெண்ணே கண்ணா அப்படி இருக்குது. அதனால் சோரம் என்பது பிறன்மனை தேடி ஆணும் பெண்ணும் போகிறதுக்கு வாய்ப்புண்டு. ரைட். பிறகு இந்த முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கணவன் மனைக்குள்ள சண்டை பிரிவினை வருவதற்கும் நூறு சதவீத அதிகாரம் உண்டு. அப்படிப்பட்ட ஜாதகத்துக்கு தான், மற்றவங்களுக்கு இல்லை. பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இந்த மாதம் நிறைவடையக்கூடிய பதினஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் ஒரு நண்பன் ஒரு நண்பி மூலமாக, ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு மூலமாக ஒரு பண தேவை பூர்த்தி ஆகுது. பிறகு ஆறு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு இருபத்தி ரெண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த காலகட்டம் ஷேர் பிஸ்னஸ்ஸு, ஸ்பெக்குலேஷனு, பெரிய மனிதர்கள் ஆதரவு, தூரதேசத்து வியாபாரம், தூரதேசத்து உத்தியோகம், வேலைவாய்ப்பு வேலைவாய்ப்பு இதிலெல்லாம் வந்து நல்ல முன்னேற்றம் வருகிறது. பணம் நாலா பக்கத்திலிருந்து கேட்ட இடத்திலிருந்து கிடைக்கிறது. அந்த மாத தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகிறது. பிறகு பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான துலாம் ராசி அன்பர்களுக்கான மாத ராசி பலாபலன்களை தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி.
ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.